ஐ, ரொம்ப ஜாலியா இருக்குது. தாத்தா இங்க உக்காந்துருக்கிறான். தாத்தா பார்த்தோன்னே ரொம்ப பசிக்குதே. தாத்தா இங்க என்ன பண்ற?
இந்த குளத்துல போயலான்னு வந்தேன், ஆழம் கம்மியாகுதுன்னு சொன்னாங்க, அதனால தான் கம்முன்னு உக்காந்துக்கினேன்.
தாத்தா உனக்கு எதுக்கு இம்மா பெரிய கொல்லம்? நீ ஒரு கிளாஸ்ல எட்டி பார்த்தாலே மூச்சு முட்டி செத்துருவியா. முட்டை கோஸ் மூஞ்சி எப்படிலாம் புழுவுது பாரு.
எது சொன்னாலும் கண்டுபிடிச்சதா. இவனுக்கு நான் தாத்தாவா இல்லை இவன் எனக்கு தாத்தாவா?
தாத்தா எனக்கு பசிக்குது, என்ன வாங்கி தாயா?
உனக்கு பசிக்குதா? உன்னிட்டு போனா கடையை தோன்றுவே நீ. எப்பா நான் வரேன்டாப்பா, வேலை இருக்குது வேலை இருக்குதுடா எனக்கு.
எனக்கு வாங்கி தா, எனக்கு வாங்கி தா தாத்தா, எனக்கு வாங்கி தா தாத்தா, தாத்தா வாங்கி தா.
எப்பா அவன் கடையை தோன்றுவான்டாப்பா, நான் வரேன்.
ஆ, பிரியாணி வாசனை அடிக்குது. தாத்தா எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குது.
பிரியாணி பிரியாணின்ற துட்டி அவன் வச்சுக்கிறான். இந்த பாரு, இந்த 20 ரூபா வச்சுக்கின்னா சாப்பிட முடியும் பாரு.
நீ தான் வச்சுக்கிற? ஒரு பிரியாணி சாப்பிடலாம் வா.
டேய், காக்கா பிரியாணி கூட வராதுடா 20 ரூபாய்க்கு.
யோ, சிக்கன் பிரியாணி வாங்கலாம் வாயா.
பீடிக்காக வச்சிருந்தேன், இந்த பிரியாணி வாங்கி சொல்லுது.
நான் ஒரு பிரியாணி போடுங்க.
ஏய் குட்டி பையா, சாப்பிடுவா பார்சலா?
தாத்தா ஏன் சும்மா நிக்கிற? காசு கொடுத்தாதான் பிரியாணி குடு. இந்தாங்கப்பா.
என்கிட்ட கொடுக்காதப்பா, தம்பி வாங்கிப்பா.
பீஸ் நிறைய அள்ளி போடுங்க.
20 ரூபாய்க்கு பிரியாணியே வராது. இவனடா பீஸ் எல்லாம் கேட்குறான், அவனும் போடுறான். ஏய் தக்காளி, நிறைய பீஸ் போட சொல்லு, நல்லா உட்காந்து சாப்பிடலாம்.
இவன் மொத்தம் கறிக்கு காஞ்சவன் போட மாட்டாங்களா? போட்டனா நான் நீங்க அள்ளி போடுங்களா.
இவனுக்கு கொடுக்கறது 20 ரூபா. இதெல்லாம் இவனுக்கு சும்மா சிக்கன் போடு பீஸை போடுன்னா.
பா தொக்க
நக்கு. இந்தாப்பா போடுறேன்பா.
என்னடா 20 ரூபாய்க்கு கறி தொக்கு போடுவா?
கம்முனீரியா.
இந்தாப்பா இந்தாப்பா போய் சாப்பிடுங்க. ஓரமா ஓரமா நில்லு, கூட்டம் வருது பாரு.
ஏய் கறி என்னடா இப்படி வெட்டிக்கிறானுவா? எடை போட்டு வெட்டி இருப்பானா? அப்படியே போன்லெஸ் ஆகுது. இது என்னடா தொக்கு ஒரு மாதிரி ஆகுது?
அட கேள்ட்டு முண்டை, மீன் மேக்கருக்கும் சிக்கனுக்கும் என்ன வித்தியாசம்னே தெரியல. இதுவா கறி நல்லா வேக வச்சு கீமா போட்டிருக்காங்க, அள்ளி தின்னு.
இதான் கீமாவா? இந்த கறி கொஞ்சம் குடுறா.
ஐயோ கழுட்டு முண்டை கண்டுபிடிச்சிருமா.
என்ன ஒரு மாதிரி ஆகுதியா? டேய் தக்காளியா, என்னடா பிரிஞ்சு வாங்கி கொடுத்துட்டா? பிரியாணி தானே சொன்னேன்.
யோ நான் எங்கேயா பிரியாணின்னு சொன்னேன்? நீ தான் பிரியாணின்னு நினைச்சு தோன்ற. இது பிரிஞ்சியா?
பிரிஞ்சியா? புரியாத்த, நான் வேற வாங்கிக்கிறேன். ஓ, அதை அவனே சாப்பிட்டான். நல்ல கறி பீஸ் எல்லாம் போட்டு அவனை வேற குடு.
யோ பிரிஞ்சி கடையில் வந்து கறி பீஸ் கேக்குற, பிரிஞ்சியே காலி ஆயிடுச்சு பாத்தியா? என்ன இருக்குது? வெறி வந்துட்டாதாங்குது. என்ன பிரிஞ்சி கடையில் வந்து கறி பீஸ் கேக்குற, அறிவில்ல உனக்கு? புரட்டாசி மாசத்துல போயா.
என்னப்பா பிரச்சனை?
20 ரூபா கொடுத்துட்டு கறியை போடு, முழு கோழி அப்படியே வறுத்து கொடுன்றான் அந்த கிழப்பையன்.
தாத்தா என்ன கத்துக்கிறேன், நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? கை கவனியா?
அது எதுக்கு கிடக்குது?
வச்சுப்பேன். இந்த வேற முடிஞ்சிச்சு.
ஏய், உங்க அப்பா புத்தி உங்ககிட்ட அப்படியே இருக்குதுடா.
ஆளுங்க அப்பா புத்தி தீபாவளிக்கு செருப்பு எடுக்கணும்னு சொன்னல, வா வாங்கிட்டா.
ஏமா அந்த 20 ரூபாய் கூட செருப்பு எடுக்கணும்.
யாரா அவன் சாவுகராக்கி?
சாவுகிறாய்யா, காலைல இருந்து ஒரே ரோதனையா போச்சு. வர customer கூட போறாங்க. பிரியாணி காலி ஆயிடுச்சு. பிரிஞ்சு அப்பயும் கேட்டுங்கிற ஆளு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ கறியே கொடுக்கல, வெறும் பிரிச்சு தானே கொத்தா, அதனால 20 ரூபாய் கொடு.
ஐயோ சாவுகராக்கி, உன் பேரனுக்கு செருப்பு எடுக்குன்னு சொன்னல, என் செருப்பு கடை அங்க இருக்குது, அங்க போய் 20 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துட்டு போ.
தாத்தா செம்ம ஐடியா இருக்குது. பிரியாணி சாப்பிட்டு போலக்குது, செருப்பு எடுத்து போலக்குது, வா போலாம்.
மூஞ்சா பாரு மூஞ்ச, பிரியாணியா சாப்பிட்டான், பிரிஞ்சு தானே சாப்பிட்டான்.
யோ, இங்க என்ன சொந்தம்னு பேசுங்கிற? ஓனர் சொன்னா எல்லாம் போலாமா?
ஆ போலாம்.
வா வா வா.
மேடம் கடையை பாத்துங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
வாங்க நீங்க.
எங்கேயா கிடக்குது?
இதே பக்கத்துல தாங்க. இது எவ்வளவு செருப்பு எடுக்க போற?
20 ரூபாய்க்கு அப்படியே குத்துரு செருப்ப.
எப்படி அந்த பிரிஞ்சியும் சாப்பிட்டுருவோம், அந்த 20 ரூபாய்க்கு செருப்பு எடுக்காம விட மாட்டியா?
அப்பா இவன் ஒரு பைத்தியம், வா நம்ம கடைக்கு போலாம்.
ஐயோ, இவன ஓனர் மாரி சொல்லி கொடுமுறான்.
ஐயோ சூப்பரா இருக்கு பொம்மைய.
எங்க இந்த பொண்ணை காணோம்?
நானே பக்கம்.
அதோக்குதா. ஏ சின்னவங்கய்யா, இங்க என்ன பண்ணுகிற?
மாமா பொம்மை பாத்தியா? சூப்பரா இருக்கே.
குழந்தை பொம்மை கறி வாங்கி கொடு, கம்மி ரேட்டு தான்.
ஐயா, அவங்க அம்மா தீபாவளிக்கு துணி எடுத்து கொடுக்க சொல்லிக்குது. பொம்மெல்லாம் வேணாங்க, நாங்க போய் துணி எடுக்க போறோம். வா போலாம், துணி எடுக்க போலாம் வா.
எனக்கு பொம்மை தான் வேணும், பொம்மை தான் வேணும்.
வா, அடம் பிடிக்காத.
மாமா அதோ இருக்கு துணி கடை.
ஆமா, இங்கே எடுத்துருவோம். ஏமா துணி
ஆமாப்பா, துணி வச்சுதான் துவைச்சிங்கிறேன்.
சரியான பைத்தியமா இருக்குமோ?
ஏ வாண்டே, யார பைத்தியன்ற? என்ன வேணும் உனக்கு?
ஏன் கலாப்படி தான் கேட்டா குடுத்துருவியா?
ஏன் மழை மழை மாதிரி நின்னுக்குன்னு குழந்தைய பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். என்ன வேணும் உனக்கு?
எலும்பு மாரி இருந்துக்குன்னு என்னையும் மரமாட்டேன்றியா? நான் வந்த உடனே நான் கேட்டேன், துணி கேட்டேன். நான் துணியால தான் தொடக்கிறேன், நீ தானே சொன்ன நெக்கிலா, அதான் குழந்தைய பேச விட்டேன்.
நீங்க சரியான நெத்தி பூச்சா இருக்கும் பொழுதே உங்களுக்கு இறுதி வரேன். தபா, இதெல்லாம் துணிங்க, இதெல்லாம் பேக், இதெல்லாம் செருப்பு. உனக்கு எது வேணுமா நீ எடுத்துக்க.
மூஞ்ச பாரு, எல்லாத்தையும் எதுக்கு எதுக்கும் சொல்ற, துட்டி கேப்பல.
எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலையே.
வாங்க வாங்க வாங்க. என்ன ராணி முட முடி கிடக்குற?
நல்ல நேரத்துல வந்த கட்டையா சாக்கடைக்கின்ற மாதிரி பெரிய அவஸ்தையாகுது எனக்கு.
ஏமா யாரை பார்த்து சாகுறேன்ற? வந்த உடனே நான் கேட்டேன், துணி தானே கேட்டான். நீ சரியான பதில் சொல்லாம நீ பேசிட்டு யாரை பார்த்து சாகுறேன்னு சொல்லி.
யோ பின்ன எங்களே சொல்றாங்க, ஒன்னதான் சொல்றாங்க. நாங்க இப்பதான் வந்தோம், நீ தான் சாகுறாக்கி.
தரா கரெக்டா சொன்னடா. அவன் மூஞ்சி அவனையும் பாடுற எப்படி இருக்குதியா?
யோ, நான் மூஞ்சி கிஞ்சில பத்தி பேசுற, அவள் தான் தெரிஞ்சுக்கோ. நான் உனக்கு முன்னாடி துணி வாங்க வந்தவன் தெரிஞ்சுக்கோ.
தாத்தா அவனா அப்படி பேசினுக்கிற, நீ கவனிக்கிற சொல்லு தாத்தா.
டேய், இந்த துணி வாங்க வந்தா மணி வாங்க வந்தாலும் எங்க கிட்ட பேசின்னு இருக்காத. உனக்கு முன்னால 20 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு தான் இந்த கடைக்கு வந்துக்கிறாங்க.
என்னது செருப்பு வாங்குறதுக்கெல்லாம் டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துக்கிறாங்களா?
கட்டையா வரும்போது 20 ரூபா ஆட்டி போட்டியா?
ராணிய மூஞ்சில குத்திருவேன். அங்க நம்ம பிரிஞ்சி கடையில சாப்பிட்டு பிரியாணி தரலன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு 20 ரூபாய்க்கு செருப்பு எடுக்க வந்துக்கிறான். 20 ரூபாயில வேணுமா புது செருப்பா எடுத்து அவன் மூஞ்சில கெடாசு, கால்ல என்ன போட்டுக்கிறான், கையில என்ன போட்டுக்கிறான். நான் ஓனர் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன், சின்ன ஓனர் கிட்ட. ஓனர்
யோ, 20 கோடி குத்தவங்க கூட இப்படி பேச மாட்டாங்க. 20 ரூபா குத்துட்டு நீ இப்படி பேசுற. உன்னதான் இந்த கடைக்குள்ள விடுறாங்க பாரு, அவங்களுக்கு சொல்லணும்.
எடுத்து அடிக்கணுமா?
ஏய் தக்காளி, என்ன தொணவிடு பத்தியா, என்ன பேசு பத்தியா? அது
அதை நினைச்சு பேசிட்டு நான் வந்து அடிச்சிருவேன்.
மாமா துணி எடுத்து தரவே மாட்டியா?
துணியா? ஒருத்தன் நெக்கிலா பேசினுக்கிறான், அவனை துவைச்சிட்டு தான் துணி எடுக்கணும் பழுகுது. இரு, வந்ததுல இருந்து ஓவரா பேசினுக்கிறான், அவனை நான் கேட்டு வரேன். யோ, என்ன 20 ரூபாய் கொடுத்துட்டு மூச்சு பிடிக்க பேசுங்கிற? ஏமா 2000 ரூபாய்க்கு துணி எடுக்க போறோமா? customer நானு, என்ன கவனிமா துணி எடுக்கிறதுக்காசா?
மாமா கரெக்டா சொன்னேன், பிச்சைக்காரங்க போய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், எங்களுக்கு வியாபாரம் பண்ணாம.
கழுது மூஞ்சில முழிச்சா யோகம்னு சொல்லுவாங்க. டெய்லி எங்க வீட்டுக்கார மூஞ்சி தான் முழிப்பேன். இன்னைக்குன்னு பார்த்து என் பெரிய கழுது எங்க மாமியார் வந்துருச்சு. அதான் பெரிய அவஸ்தை. டேய் கட்டியா, என்ன என் குழந்தை பெரிய மாதிரி போய் நைஸா உட்காந்துட்ட வந்து என்னன்னு கேளு.
என்ன கேக்குது? எனக்கு வேலையே வேணாம்னு சொல்லிட்டு போடுவான். வந்ததுல இருந்து அந்த ஆள் 20 ரூபாய்க்கு காலையில இருந்து என்ன டைம் 2 மணி ஆகுது. சாப்பிடாச்சு போயா, காலை சாப்பாடு சாப்பிட்டீங்க, மதிய சாப்பாட்டுக்கு போயா, 20 ரூபா தானே. நான் என் சம்பளம் வரும், வந்தா கூட 100 ரூபா கொடுத்துட்றேன். பெரிய டார்ச்சர் ஆகுது. அண்ணா உங்களுக்கு நான் துணி எடுத்து கொடுக்குறேன் பாருங்க, என்ன துணி வேணும் இதை பாருங்கண்ணா, சூப்பரா இருக்குது பாரு, சட்டை பனியனு எல்லாமே இருக்கு, உங்களுக்கு பிடிச்சது எடுங்கண்ணே. பாப்பா ஒண்ணு என்ன வேணாம்?
யோ சொல்லு முத்தே, நீ யாருன்னு காமி. அவன் நம்மள மதிக்காம அவனை மச்சினுங்கிறான்.
டேய் தாத்தாவை மீறி அவனுக்கு குத்துருவாங்களா? இப்ப பாருடா. டேய் இந்த மாதிரி நீ துணியெல்லாம் கூட வாங்கிடலாம், ஆனா என்ன மீறி வீட்டுக்கு போயிட்டு வைங்க.
டேய் எறும்பு திண்ணிய, உன்னை மீறி போக மாட்டேன், உன்னை மெச்சின்னு தான்டா போவேன்.
டேய் தக்காளி, இப்ப பாருடா என் கெத்த. இந்த பாருடா, பிரியாணின்னா பீஸ் இருக்கும், பேபின்னா எப்பவுமே மேல தூசு இருக்கும்.
ஏய் தம்பி, என்னடா உங்க தாத்தா தூசு கீசுன்றாரு?
அக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இப்ப சண்டையை கிளப்பிட்டானா அவன் அடிக்கிறதுக்கு வர முடியாது, கீழே ஊந்து பரண்டி ஊர்ல போய் மொத்தமா பெருசா இருந்தா அவனை அடிச்சுட்டேன். இதை பத்தியா நான் தான் கில்லி அந்த மாதிரி பீத்திப்பாங்க.
இது என்னமோ செருப்பு எடுக்கலாம்னு கூப்பிட்டு வந்தாக்கா உண்மையெல்லாம் வளர்த்த.
அந்த கட்டையை இன்னும் காணோம், இன்னுமா செருப்பு எடுத்து கொடுத்துனுங்கிறான். என்ன தம்பி கடையில இவ்வளவு கூட்டம்? கட்டையா நல்ல வசூலா?
ஓனர் வசூலா? இன்னைக்கு வாய்தாக்கு தான் போனோம், 7:30 போல. வியாபாரமும் பண்ண விட மாட்டேங்குது, வாங்கவும் மாட்டேங்குது.
இவனா? ஏய் இன்னும் நீ போலியாடா?
இப்படி போவான், 20 ரூபா முன் பணம் குத்துக்கிறல்ல.
மேடம், இந்த மூதையை வந்ததுல இருந்து இதை தான் சொல்லிக்கிறான். நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க, அது என்னன்னு நீங்களே பேச முடியுங்க.
தாத்தா இவங்க ஒண்ணு முடிக்க போறாங்களா? அந்த குண்டை வேற ஒண்ணு ஏதோ மாதிரி பாத்துனுங்கிறான். என்னன்னு முச்சுடு.
முடிப்பான் முடிப்பான். தாத்தாவுக்கு மான் கராத்தே தெரியும் அவனுக்கு தெரியுமா? தெரியாது. ஏய் என்ன என் கதையை முடிச்சுட்டு 20 ரூபா ஆட்டோ போடலான்னு பாக்குறியா? இந்த பாரு, இறங்கணும்னு வச்சுக்கோ.
ஏன்டா ஒட்டு உண்ணி மாரி இருந்ததுன்னு என்னையும் அடிக்கணும்ன்றியா?
ஏம்பா அங்க கடை வாசல்ல இன்னும் சண்டை எல்லாம் போடக்கூடாது.
தாத்தா தப்பிச்சோம், ஓடி இல்லாமா?
நம்மள காப்பாத்திச்சு நம்மள. ஏமா நீ கரெக்டா சொன்ன.
ஓனர் அத சொல்லல, பக்கத்துல அவங்க கிரவுண்ட் இருக்காங்க, கொண்டு போய் நசுக்க சொல்றாங்க, அவனை போய் நசுக்கி கொடுங்க.
அப்படியா?
ஏம்பா ஏம்பா கோவப்படாத, கால்ல இருந்து கடுப்பேத்திங்கிறான். இவனை நான் 2 அடி அடிச்சுக்கிட்டா
அடிச்சுக்கோ உங்களத்தான்.
வா தூக்கி போய் அடிப்பான்.
புடுங்கடா புடுங்கடா விடுங்கடா, தூக்காதீங்கடா தூக்காதீங்கடா, விடுங்கடா விடுங்கடா, அடிக்காதீங்கடா. உனக்கு அந்த 20 ரூபாய் கொடுத்துறேன்டா.
இவன் திருந்த மாட்டான். அடியோ
அடிக்காதீங்கடா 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 அடிக்காதீங்க.
ப்ரோ, இது போல comedy வீடியோ தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஆல் தக்காளி ஃபேமிலிஸ் வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாரும் கமெண்ட்ல கேக்குறதால நான் இந்த வீடியோல சொல்றேன். யார் இருந்தாலும் இல்லைனாலும் மதியம் 1 மணிக்கு எங்க வீடியோ வரும்.
நாங்க யாரையும் ஏமாத்தல, பொய் சொல்லல. அவங்களே தான் எங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கொடுங்க, எந்த சேனலும் கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. நாங்க கொடுத்தோம். ஆனா அவங்க தான் என்கிட்ட சொல்லாம போயிட்டு தப்பு தப்பா கமெண்ட் பண்றாங்க. நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கத்தால நாங்க சொன்னோம். நாங்க யாரையும் குறை சொல்ல விரும்பல. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
எங்க தக்காளி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
இதே போல எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது நம்ம
தக்காளி சேனல்.
ப்ரோ, இது போல comedy வீடியோ தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.